Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஐயா, இந்த மூச்சு இடைவெளியை நான் காலையில் பண்ணேன். சென்னையிலேருந்து பழனியப்பன். இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறப்ப உள்மூச்சு போகிறப்ப அந்த இடைவெளி இல்லாமல் வந்துருச்சு. ஆனால் ரெண்டாவது வெளிமூச்சு வெளியில் விட்டுட்டு கேப் இருக்கான்னு பார்க்க சொன்னீங்களே, இடைவெளி இருக்கான்னு உள்மூச்சு போகிறதுக்கு. அப்போ வந்து 1 செகண்ட்ஸும் 2 செகண்ட்ஸும் எனக்கு கொஞ்சம் கேப் இருந்து போச்சுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. சேலத்துலேருந்து சரவணங்க ஐயா. ஐயா காலையில் மூச்சின் இடைவெளியை பயிற்சி பண்ணேங்க ஐயா, சிறப்பாக இருந்தது. எனக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற மூச்சின் இடைவெளி வந்து ஒரு அரை செகண்டு தாங்க ஐயா இருக்குது. உடம்புக்கு வெளியே இருக்கிற மூச்சின் இடைவெளி வந்து 1 செகண்ட் இருக்குதுங்க ஐயா. ரொம்ப நன்றியா.
சென்னை பழனியப்பன் ஐயா வணக்கங்க ஐயா. உங்களோட ஆடியோ கேட்டேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனாபானா நீங்கள் பயிற்சியில் வந்து உள்மூச்சு உள்ளே போனதுக்கப்புறம் உள்ளே கொஞ்ச நேரம் தங்கிட்டு அப்புறம் வெளியே வருது. அந்த தங்கக்கூடியதான் இந்த இடைவெளின்னு அர்த்தம். ஏன்னா அந்த ஆக்சிஜனில் ஒரு சில ப்ராசஸ்லாம் நடக்கணும் இல்லையா? மூச்சில் கூடிய ஆக்சிஜன் எடுக்கணும், அதுலேருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே. அப்போ வந்து கொஞ்ச நேரம் அது இருக்க தான் செய்யும். சூட்சும சரீரத்தில் பிராணன் இருக்கணும், அதில் இருக்க எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வந்து அப்சர்வ் பண்ணணும். இந்த வேலை நடக்கும். ஸோ எல்லாத்துக்குமே இருக்கும். அது எவ்வளோ வேகமாக இருக்குது, ரொம்ப நேரம் தங்குதா அப்படிங்கிறது தான் அந்த கேப்புன்னு சொல்கிறது. அதேமாதிரி வெளி மூச்செல்லாம் வெளியே விட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனடியாக மூச்சை உள்ளே இழுக்கும் உடம்பு. ஏன்னா அது ஆக்சிஜன் வேணும் இல்லையா? அதில் காற்று வெளியே போயிடுச்சு, மறுபடியும் இயங்கணும்னா ஆக்சிஜன், அதனால் வேகமாக காற்று உள்ளே இழுக்கும். உடனே வந்துடாது, அங்கே ஒரு சில வினாடிகள் ஆகும், ஒரு சிலருக்கு நாலு நேரங்கள் அதிகமாகும். இப்போ உங்களோட பிறவி தான் கடைசி பிறப்பி அப்படின்னு வச்சுக்கலாம். அது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இதில் இதுதான் கடைசி பிறப்பி, நான் அது வந்து முக்தி அடைய போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வெளியில் போன மூச்சு உடனே வராது, உள்ள ரொம்ப நேரம் ஆகும். சார் இப்போ எனக்கு ஒரு சென்ட் தான் சார் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள். ஆனால் தொடர்ந்து நீங்கள் இதை பயிற்சி பண்ண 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 தொடர்ந்து ஆனாபானா நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடைவெளியோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகும். அப்போ வெளிமூச்சியில் இருக்கக்கூடிய இடைவெளியோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா நம்ம இதுக்கு லாஸ்ட் பர்த்துங்கிறது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். வேகமாக ஆன்மீகத்தில் நம்ம வளர்ச்சி அடைவோம். இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகத்தில் உண்மை பொருளை கண்டிருப்போம். ஆன்மீகத்தில் எவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம். ட்ராவல் பண்ணும்போது இதுதான் எட்ஜின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நம்ம பல 500 பேர் பிறக்க வேண்டியிருக்கும். சும்மா சாமி மட்டும் கும்பிட்டுட்டே இருக்கவங்க இருக்காங்க, கெடா வெட்டுறவங்க, மொட்டை அடிக்கிறவங்க, அப்புறம் பாத யாத்திரை போகிறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா?
ஸோ நில வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது உருவ வழிபாடு மட்டும், பூமிக்கான வழிபாடு, அது மண்ணுக்கான வழிபாடு. அப்புறம் தீர்த்த யாத்திரை போவாங்க. கன்னியாகுமரி, காசியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாம் நடந்து போகிறது. அந்த ஒவ்வொரு தீர்த்த யாத்திரையும் போய் தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி நீருக்கான வழிபாடு பண்ணுவாங்க. அப்புறம் நெருப்புக்கான வழிபாடு பண்ணுவாங்க. யாகம் எங்கெங்கே நடத்துறது, எங்கே யாகம் நடத்துவாங்க, அன்னதானம் போடுவாங்க, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காற்றுக்கான வழிபாடு நடத்துவாங்க. மந்திரங்கள் பண்ணுறது, மந்திர உச்சாடனம் பண்ணுறது, மந்திர சாண்ட் பண்ணுறது, நாடி சுற்றி பிராணாயாம பயிற்சி பண்ணுறது, yoga வில் கொஞ்சம் இறங்குவாங்க அப்போல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கான வழிபாடு நடக்கும். அப்போ தான் ஒன்று ரெண்டு உண்மையான ஆன்மீகத்தை தேட ஆரம்பிப்பாங்க. கடவுள்னா யார் இருக்கானா இல்லையா, செத்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம், என்ன சமாச்சாரம், போக்குவரத்து இதெல்லாம் தேட ஆரம்பிப்பாங்க. தேட ஆரம்பித்ததுக்கப்புறம் அவன் வந்து ஏயமா நியமா பிராணாயாமா பிரத்யேகாரா தாரணா எல்லாம் தாண்டி தியானத்துக்கு வரணும். இதெல்லாம் தாண்டி அவன் தியானத்துக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 50-60 பிறப்புக்கு மேலே எடுக்க வேண்டியிருக்கும். இந்த 5 பூதங்களுக்கான வழிபாடை முடித்து வந்து அவன் ஒரு நிலை பெற்று தியானத்துக்கு உள்ளே போனோடனே எது தியானம்னு கண்டுபிடிக்காட்டியே அவனுக்கு போயிடும். கிரியா ஒருத்தன் தியானமா, ஒருத்தன் பிராணாயாமம் தான் உச்சம்மா, ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்மளோட கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அந்த குரு நமக்கு சிக்குவான். கிரியாதான் சொல்லி கடைசி வரைக்கும் கிரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனு இருக்கிறான். 2 பிறப்பு 3 பிறப்பாக கிரியா செய்கிறவனு இருக்கான். தொடர்ந்து ஒரே குருக்கிட்ட 2-3 பிறப்பாக இருக்கணும்னு போகிறவன் இருக்கிறான். பிராணாயாமம் தானே பிடிச்சிட்டு செய்கிறவன் இருக்கான். வெறும் yoga மட்டும்தான் ஆன்மீகம்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்கலாம் இருக்கான்ல. இந்தியாவிலே எடுத்துங்க, இந்தியாவில் மிகப்பெரிய ஆட்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் யோகாசனம் மட்டுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு அதை தான் ஆன்மீகம்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. வெறும் பொங்க வச்சு தேங்காய் பழம் உடச்சி பத்தி சுற்றி சொல்கிறவங்க அதுதான் ஆன்மீகம்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. வெறும் பிராணாயாமத்தை மட்டும் பண்ணிவிட்டு அது மட்டும் தான் ஆன்மீகம் அதான் உச்சம்னு சொல்கிறவங்க இருக்காங்க. கிரியா மட்டும் பண்ணிட்டு சொல்கிற உச்சம்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நிறைய இருக்குது இல்லையா? பூர்வ மத்தியில் மட்டும் பார்த்துட்டு அதுதான் அப்படின்னு சொல்கிறவங்க, லைட்டை ஊத்துப்பாரு அதுதான் சொல்லுவாங்க. எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. எதெல்லாம் மாற்றாங்கிறது தெரியல இல்லையா? மாட்டி அதுலேயே போல போயிடும். அப்புறம் எல்லாம் மீண்டு வந்து வந்து சேரங்காட்டி 500 பிறப்பு 1000 பிறப்பு நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ எது நம்ம இன்னும் எத்தனை பிறப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம இதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வெளியே போன மூச்சு வராது. நல்லா பயிற்சி பண்ணினா சமாதி நிலையில் இருக்கும்போது சமாதியிலே வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அது இப்போ நீங்கள் பேசிக்கல் இருக்கீங்க, அதனால் நான் சொன்னால் புரியாது உங்களுக்கு. சமாதி ஆவாங்க, அதாவது அன்கான்சியஸ் இழந்து போவாங்க. அது சடோரியில் நடக்கும். சடோரிக்கு அப்புறம் தொடர்ந்து நடக்கும். satori தியானிகளுக்கு அடிக்கடி அங்கங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் அது. அது வந்து அவங்க இந்த லாஸ்ட் பர்த் முக்தி அடைய போகிறாங்கன்னா அடிக்கடி நடக்கும் அவங்களுக்கு. satori முடிச்சதுக்கப்புறம் அடிக்கடி நடக்கும். ஃபஸ்ட்டு அன்கான்சியஸில் போவாங்க, அப்புறமா கான்சியஸோட கூடிய சமாதியில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமாதி ஆகும்போது பார்த்தீங்கன்னா மூச்சு வெளியே போயிட்டு வெளியே நின்று உள்ளே வராது. வெளியே போன உள்ளே வெளியில் போன வாக்கில் அவங்க படுத்துருவாங்க, அப்படியே கிடப்பாங்க.
அந்த மாதிரி ஒன்று இருக்குது. சமாதியில் உள்ளே போன மூச்சு உள்ளே நின்று அப்படியே சமாதியில் எடுப்பான், அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ மூச்சு உள்ளே நின்று போச்சுனாக்கா அவங்க வாசியெல்லாம் பயங்கரமாக பயிற்சி பண்ணியிருந்தாங்கன்னா உள்ளே போய் நின்று போயிடும். மூச்சு உள்ளே நின்னாவே நமக்கு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குன்னு அர்த்தம், இன்னும் பற்று இருக்குன்னு அர்த்தம், பந்தபாசத்தில் மாட்டி இருக்கும்னு அர்த்தம், இன்னும் நம்ம கர்மா தீரலின்னு அர்த்தம், இன்னும் நமக்கு பிறப்பு இருக்குன்னு அர்த்தம். உள்ளே போய் மூச்சு உள்ளே உள்ள நேரம் அதிகமாக, வெளியில் நிற்கிற நேரத்தோட உள்ளே இருக்க நேரம் அதிகமாக இருந்ததுன்னா, உள்ளே இருக்கிற நேரத்தோட வெளியில் போன மூச்சு வெளியில் நிற்சி வரமாட்டேங்குது அப்படின்னா பியூட்டிஃபுல்னு அர்த்தம். அவன் போனால் அப்படியே ஆக பராகாசம் போட தான் அந்த ஆத்மா விரும்புது. மறுபடியும் இதுக்குள்ளே வந்து இந்த உடலுக்குள்ளே அடைக்கலம் போக அது விரும்பலை இயற்கையாகவே. ஸோ நீ கான்சியஸ் வரும்போது தான் அந்த மூச்சு மறுபடியும் உள்ளே வரும் சமாதியில். ஐயோ என்னடா மூச்சு போனது வரவே இல்லையே, வர்றாச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு நினைப்பு வருமோ, அப்புறம் தான் மூச்சு உள்ளே வரும். அந்த நினப்பு வராத வரைக்கும் மூச்சு உள்ளே வராது. எவ்வளோ நேரம் நினப்பு வராமல் இருக்கோ அவ்வளோ நேரம் நீங்கள் சமாதியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த சமாதி உங்களுக்கு 1 வினாடி, 4 வினாடி, 5 வினாடி கிடைக்கிறது ஆரம்பத்தில் பெரிய விஷயம். சமாதிங்கெலாம் என்னென்னு புரிஞ்சிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்புறம் தான் நடக்கும்போது அடடா இதான் நாட்டிருக்குதே, எவ்வளோ காலம் என்னன்னு தெரியாம இருந்தோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுக்கே பல யுகங்கள் ஆகும். பட்டு ஆனந்தத்தையும் நமக்கு இந்த இதிலே கிடைச்சிருது, சமாதியும் நம்ம இதிலேயே பார்த்துட்றோம், அதிலே விழிப்பையும் பார்த்துட்றோம் ஒரே பிறவியில். அது ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களில் பார்த்துட்றோம், ஒரு சில வருடங்களில் இவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம். சடோரியை பார்க்குறோம், அதில் வந்து சமாதிக்கு போகிறோம், அதில் வந்து ஆனந்தத்தை பார்க்குறோம், அதில் kundalini மேலே ஏறதை பார்க்குறோம், அதில் அமிர்தத்தை குடிக்கிறோம். அடுத்த ஒரு 5-6 மாதத்துலேயே வந்து விழிப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம், விழிப்பாக நம்மளால் இருக்க முடியுது. அடுத்து ஒளிஞ்சி பயிற்சியில் கண் திறந்து விழிப்பாக இருக்கிறோம். எவ்வளோ சமாச்சாரங்கள் நடந்திருக்கு நம்ம satori அட்டன் பண்ணவங்களுக்கு. ஃபீட்பேக் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபீட்பேக் இதில் போட்டிருப்பாங்க யூடியூப்பில். ஸோ இவ்வளவு நடக்குதுன்னா, ஒரு ஆத்மாவுக்கு நடக்குதுன்னா அது முடிஞ்சு போச்சு கதை, இதுதான் லாஸ்ட்னு அர்த்தம். அந்த அளவுக்கு துயரங்கள் இருக்கும். 100 பேருக்கு அந்த மாதிரி நடக்குது, இந்த 100 பேருக்கு இந்த மாதிரி பர்த்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 95 பேருக்கு வந்து life இல் ரொம்ப சிரமங்கள் இருக்கும். ஸோ பொதுவாக சொல்லுவாங்க, சிவனை கும்பிடாரா துக்கம் வரும், விஷ்ணுவை கும்பிடு நல்லா சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லுவாங்க. 100 பிறப்பு உங்களுக்கு இருக்குன்னா சிவனை கும்பிட ஆரம்பிச்சு 100 பிறப்பு இந்த ஒரே பிறப்பில் அனுபவிச்சிருவான், அனுபவிச்சு முக்தி. அப்போ 100 பிறப்பு கஷ்டம் நீங்கள் அனுபவிச்சாகணும். விஷ்ணு கும்பிட்டீங்கன்னா நல்லது மட்டும் கொடுப்பான், கெட்டது கொடுக்க மட்டும் கும்பிட்டே இருக்கணும்னு பிறப்பு அதிகமாகிட்டே இருக்கும். அது அதனால் சிவனை கும்பிடாத, வீட்டில் சிவலிங்கம் வைக்காத, லிங்கத்தை வைக்காத, சிவன் போட்டோ வைக்காதேம்பானுங்க. ஆனால் மோட்சத்தை அடைய எவ்வளோ தான் சொன்னாலும் சிவனை கும்பிட்றான் பாரு, மாதிரியே கும்பிட மாட்டான். அடிச்சு துரத்தினா கூட அதை தான் கும்பிடுவான். ஏன்னா அவனுக்கு உள்ளே இருந்த ஒரு இன்னைக்கு நேரத்தை அவன் கும்பிட கிடையாது, 500 பிறப்பாக கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறான். ஸோ பெரிய ப்ராசஸ் இது. வெளி மூச்சு வந்து வெளியே நிற்கிறது சாதாரண விஷயமா நினச்சிடாதீங்க. என்னோடய மூச்சு வெளியே போச்சு, அங்கேயே நின்று போச்சுன்னா பியூட்டிஃபுல்னு அர்த்தம். அவனுக்கு லாஸ்ட் பர்த்னு அர்த்தம். பெரும்பாலும் லாஸ்ட் பர்த்தாக இருக்கணும். குடும்பத்தில், உடல் நலத்தில், மற்ற எல்லா இதுலையுமே கொஞ்சம் கொஞ்சம் துன்ப துயரங்கள் அதிகம் வரதான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி இன்பங்களும் வரது, நல்லது கெட்டதெல்லாம் வெளியே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். பட்டு மெச்சூர் ஆத்மா, நிறைய புண்ணிய ஆத்மா வருதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க. அதில் 100ல் 5 பேர் இருப்பாங்க. அவங்க எந்த சிரமம் இல்லை, ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் குருநாதர்களாக இருப்பாங்க அவங்க.
ஸோ நல்ல விஷயந்தான் நமக்கு வந்து வெளியில் இருக்கக்கூடிய இடைவெளி அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். ஒரு செகண்ட் 2 செகண்ட்லாம் இல்லை, வெளியில் போகிற மூச்சு வந்து 48 நிமிஷம் வரைக்கும் வெளியில் நிற்கணும். அப்போ தான் நீண்ட சமாதிக்கெலாம் நம்ம போக முடியும். நம்ம ஒவ்வொரு செகண்ட் அதிகப்படுத்துவோமே, 11 செகண்டு, 21 செகண்ட், 48 செகண்ட் இப்படி கொண்டு போவோம். படிப்படியாக படிப்படியாக அது வந்து பயிற்சியில் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். நம்மளாக நிறுத்தக்கூடாது, அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம நிறுத்தினா அது கும்பகமாயிடும். வாசியில் மூச்சு இழுத்து நம்மளாக அடக்குவாங்க. நம்மளாக அடக்கி சுழிமுனையில் மேலே எங்கேயும் ஏற்றின்னு கொண்டு போய் புருவ மத்தியில் வச்சுட்டு இருப்பாங்க. கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லாக உள்ளே நின்று போயிடும். ஆக்சிஜன் ஃபுல்லாக எடுத்துக்கும். ஆக்சிஜன் டை ஆகிட்டு என்ன ஆகும்? கார்பனாக மாறிடும். Oxygen di to carbon, carbon dioxide. அது உள்ளே இருக்கக்கூடாது. அது போய் மாலிகூல்ஸில் தங்குச்சுன்னா சிக்கல், நமக்கு நோய் வந்துடும். அதனால் வந்து மூச்சு உள்ளே அடக்கிற, நம்ம அடக்கிற வேலை இருக்கக்கூடாது. தானாக நிற்கும். அது நம்ம கவனிக்கிற வேலை தான். மூச்சு தானாக போகும், தானாக வரும். உங்கள் கான்சியஸ் அதிகமாக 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 மூச்சோட ஓட்டம் நின்று போயிடும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் மூச்சோட நின்று போச்சுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அப்போ தான் நீங்கள் சமாதிக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். மூச்சு நின்று போச்சு எனக்கு தெரிஞ்சுது, நான் கவுண்ட் பண்ணிட்டேன், அப்புறம் ஒரு கவுண்ட் பண்ணிட்டேன், ஒரு செகண்ட் எனக்கு மூச்சு 2 கவுண்ட் நிற்கிறது எனக்கு தெரியுதுன்னு நம்ம இன்னும் சரியாக வரலன்னு அர்த்தம். ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். பட் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுன்னா மூச்சு நிற்கிறது தெரியாமல் போய்டும் நமக்கு. ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். தொடர்ந்து செய்யுங்க. ஏதோ ஒரு பயிற்சி ஆன்மீகத்தில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்த நிலையை உயர்ந்துட்டு போயிட்டே இருங்க. ஒரு பக்கம் லௌகிக வாழ்க்கை, நம்ம மனைவி, குழந்தை, குட்டி, குடும்பம், தொழில், சமாச்சாரம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நமக்கான அந்தராத்மாக்கான ஒரு வாழ்க்கை. அதுக்காக நீங்கள் 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் லௌகிகத்துக்கு செலவு பண்ணுங்கள். ஒரே ஒரு மணி நேரம் உங்களுக்காக அந்த ஆத்மாக்காக செலவு பண்ணுங்கள். இந்த பிறப்பிலே நம்ம மூட்டை கட்டி முடிச்சு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.